வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். திருமுல்லைவாசல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகாவிற்கு உட்பட்ட திருமுல்லைவாசல் கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார மையம் இயங்கி வருகிறது. இச்சுகாதார மையம் மூலமாக சுற்றுவட்டார திருமுல்லைவாசல், தொடுவாய், கூழையார், ராதாநல்லூர், வழுதலைகுடி மற்றும் கிராமங்களுக்கு மருத்துவ சேவை ஆற்றி வருகிறது. இச்சு சுகாதார மையத்தில் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து சிபிஐஎம்எல் சார்பாக மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சிபிஎம்எல் ஒன்றிய செயலாளர் மகாராஜன் வரவேற்று பேசினார். தமிழரசி தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் குணசேகரன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். பாரதி கட்சி தோழர்கள், ஜமாத் தலைவர்கள், கிராமவாசிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
சீர்காழி தாலுகா திருமுல்லைவாசல் கிராமம் இது. இங்க இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து தொடர்ந்து வந்து ஒரு நிர்வாக சீர்கேடுகள், நோயாளிகளை வந்து ஒரு மரியாதையாக நடத்துறதில்ல. அப்புறம் ஒரு சின்ன சின்ன விபத்து காயங்கள் அப்படின்னா கூட இதுக்கு முன்னாடி பெரிய ஆஸ்பத்திரி சிதம்பரம், கடலூர் இந்த மாதிரி வந்து அவங்க அனுப்பி வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி இல்லாம இந்த ஆரம்ப சுகாதார நிலையமே ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு விரிவுபடுத்தப்பட்ட ஒரு தரமான மருத்துவம் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த இன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரையிலும் மருத்துவத்துறை சேர்ந்த அதிகாரிகள், மருத்துவர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாருமே சேர்ந்து வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு. அதுல எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நாங்க வந்து ஏத்துக்கிறோம், அதை வந்து அமல்படுத்துவதற்கான உத்தரவாதம் தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஒத்துக்கிட்டதன் பேர்ல, ஒரு உத்தரவாதம் கொடுத்ததன் பேர்ல இன்னைக்கு ஜனங்களை கூட்டி அந்த விளக்கங்களை நாங்க வந்து இந்த கூட்டத்தின் வாயிலா வந்து நம்ம முடிச்சிருக்கோம். குறிப்பா.